ஒரே தேதிகளில் பிறந்த ஐம்பது திரைப்பிரபலங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். நடிகை கேபி சுந்தராம்பாள், நடிகர் அமிதாப் பச்சன், நடிகர் நிவின் பாலி லெவன்த் அக்டோபர். நடிகை ஸ்ரீதேவி, நடிகை வைஜெயந்தி மாலா, நடிகர் பிரதாப் போத்தன் தேர்ட்டீன் ஆகஸ்ட் ஆகஸ்ட். நடிகை பானுமதி, நடிகர் மம்முட்டி, நடிகை ராதிகா ஆப்தே டுவெண்ட்டி எயிட் செப்டம்பர். நடிகர் எம் என் நம்பியார், நடிகர் கணேஷ் வெங்கட்ராம், நடிகை ரிச்சா செவன்த் மார்ச். நடிகர் கவுண்டமணி, நடிகர் கார்த்தி, நடிகை ஸ்ரீதிவ்யா டுவெண்ட்டி ஃபைவ் மே. நடிகர் சுனில் தத், நடிகர் ஜீவன், நடிகை பாவனா சிக்ஸ்த் ஜூன். நடிகை நுட்டன், நடிகை பிரியாமணி, பாடகர் எஸ்பிபி ஃபோர்த் ஜூன். நடிகை ஹேமா மாலினி, நடிகர் பிருத்திவிராஜ், மியூசிக் டைரக்டர் அனிருத் சிக்ஸ்டீன் அக்டோபர். நடிகை அனுராதா, நடிகை ஸ்னேகா, நடிகை அக்ஷரா ஹாசன் டுவெல்த் அக்டோபர். நடிகை டிஸ்கோ சாந்தி, நடிகர் விஜயகுமார், நடிகர் சுமன், நடிகர் பிரசன்னா டுவெண்ட்டி எயிட் ஆகஸ்ட். நடிகர் ராஜ் கபூர், நடிகர் ஆதி, நடிகை சமீரா ரெட்டி ஃபோர்டீன்த் டிசம்பர். நடிகர் ரன்பீர் கபூர், பாடகி லதா மங்கேஷ்கர் டுவெண்ட்டி எயிட் செப்டம்பர். நடிகை சவுகார் ஜானகி, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், இயக்குனர் சேரன் டுவெல்த் டிசம்பர். நடிகை லக்ஷ்மி, நடிகர் வெங்கடேஷ் தேர்ட்டீன் டிசம்பர். நடிகை ஜெய் சித்ரா, நடிகர் பிஜு மேனன், நடிகர் அக்ஷய்குமார் நைன் செப்டம்பர். நடிகர் விஜயகாந்த், நடிகர் ராஜீவ் கபூர் டுவெண்ட்டி ஃபைவ் ஆகஸ்ட். நடிகர் ஷாஹித் கபூர், நடிகை நல்லெண்ணெய் சித்ரா டுவெண்ட்டி ஃபைவ் பிப்ரவரி. நடிகர் டொவினோ தாமஸ், நடிகர் சுஷாந்த் சிங் ராஜ்புட் டுவெண்ட்டி ஒன் ஜனவரி. நடிகை சுமலதா, நடிகர் சூரி டுவெண்ட்டி செவன் ஆகஸ்ட். நடிகை கே ஆர் விஜயா, நடிகர் மன்சூர் அலிகான் தேர்ட்டி நவம்பர். நடிகை கீர்த்தி சுரேஷ், நடிகை பிரணீதா செவன்டீன் அக்டோபர். நடிகை இலியானா, நடிகை ஐஸ்வர்யா ராய் ஒன் நவம்பர். நடிகர் ஜெயராம், நடிகர் மிர்ச்சி சிவா டென் டிசம்பர். நடிகர் விவேக், நடிகர் அருண் விஜய் நைன்டீன் நவம்பர். நடிகை அனுஷ்கா, நடிகர் கமலஹாசன் செவன் நவம்பர். நடிகை அமலாபால், நடிகை அசின் டுவெண்ட்டி சிக்ஸ் அக்டோபர். நடிகை ஷாலினி, மியூசிக் டைரக்டர் தேவா டுவெண்ட்டி நவம்பர். நடிகை நக்மா, நடிகர் சம்பத் டுவெண்ட்டி ஃபைவ் டிசம்பர். நடிகை தமன்னா, நடிகை ஆண்ட்ரியா டுவெண்ட்டி ஒன் டிசம்பர். நடிகை காஜல் அகர்வால், நடிகர் ஆஷிஷ் வித்யார்த்தி நைன்டீன் ஜூன். நடிகை ராதிகா, நடிகை பூமிகா டுவெண்ட்டி ஒன் ஆகஸ்ட். நடிகர் பிரபுதேவா, சிங்கர் ஹரிஹரன் தேர்ட் ஏப்ரல். நடிகை சரோஜா தேவி, நடிகர் பாக்யராஜ் செவன் ஜனவரி. நடிகர் சுகுமாரன், நடிகர் பாலகிருஷ்ணா டென்த் ஜூன். நடிகை ஸ்ரீபிரியா, நடிகர் முகேஷ் நாசர், நடிகர் செல்வராகவன் ஃபைவ் மார்ச். நடிகர் சிவகுமார், நடிகர் சமுத்திரகனி டுவெண்ட்டி சிக்ஸ் ஏப்ரல். நடிகர் விக்ரம், நடிகர் சித்தார்த் செவன்டீன் ஏப்ரல். நடிகர் பிரசாந்த், நடிகர் ஜெய் சிக்ஸ்த் ஏப்ரல்.
நடிகர் சுந்தர் சி, நடிகர் சந்தானம் டுவெண்ட்டி ஒன் ஜனவரி. நடிகர் நிதின் சத்யா, நடிகர் ஒய்ஜி மகேந்திரன் நைன் ஜனவரி. நடிகர் கௌதம் வாசுதேவ் மேனன், நடிகர் பிரேம்ஜி டுவெண்ட்டி ஃபிஃப்த் பிப்ரவரி. நடிகை சிம்ரன், நடிகர் ஷாம் fourth April. Music director Ilaiyaraaja, director Mani Ratnam second June. நடிகர் மிர்ச்சி செந்தில், நடிகை ஜோதிகா எயிட்டீன் அக்டோபர். சிங்கர் சுசித்ரா, நடிகர் கிஷோர் ஃபோர்டீன் ஆகஸ்ட். நடிகை தேவயானி, நடிகர் விஜய் டுவெண்ட்டி டூ ஜூன். நடிகை ரம்யா கிருஷ்ணன், டைரக்டர் வாசு ஃபிஃப்டீன் செப்டம்பர். நடிகர் அர்ஜுன், நடிகை சுஹாசினி ஃபிஃப்டீன் ஆகஸ்ட். நடிகர் விஷ்ணு விஷால், டைரக்டர் பாரதி ராஜா செவன்டீன் ஜூலை. நடிகை பானுபிரியா, நடிகர் விக்ரம் பிரபு ஃபிஃப்டீன் ஜனவரி. நன்றி, வணக்கம்.